தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஏழரை மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களுக்கு மழை பெய்ய போகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக மட்டும் இல்லை, மாதமாக ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலையானது இயல்பை விட கூடுதலாக பதிவானுச்சு. பதி நாற்பத்தி மூணு டிகிரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈரோடு அந்த சரௌண்டிங் கரூர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதிவானது. டாப் த்ரீ இடங்கள் இந்தியாவில் டாப் த்ரீ இடங்களில் மூணாவது இடமா ஈரோடும் இருக்கட்டும் சேலமாக இருக்கட்டும் பதிவான வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்தது. அந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து கூடிய சீக்கிரம் மாறப்போகுது. அதாவது இத்தனை நாள் வந்து வெயில் கொளுத்திருந்தாலும் அதாவது நம்மளுடைய வெப்பச்சலன மழை, கோடை மழையானது வருகின்ற மே மாதம் இரண்டாவது வாரத்தில் தொடங்கி இருக்குது. அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது, எந்தெந்த மாவட்டங்களுக்கு இருக்குது, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வெப்ப அலை எச்சரிக்கை இருக்குது. அதை பற்றி ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாக கொங்கு மாவட்டங்கள் மற்றும் உட்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் உட்பட பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக பதிவாகிட்டு இருந்தது. இந்த நிலையில் இந்த ஒரு நிலை மாறி அதாவது நம்முடைய வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களான நம்மளுடைய வேலூர், திருவள்ளூர், அதே போல் திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலையான வெப்பநிலையானது இயல்பை விட மிகவும் அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மத்திய மாவட்டங்களான திருச்சி, அதே தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், அதே போல் நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வெப்பநிலையானது அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. தென் மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலையானது படிப்படியாக உயரத் தொடங்கப் போகிறது. கொங்கு மாவட்டங்களிலும் வெப்பநிலை இருக்கக்கூடும், ஆனால் முன்பு காட்டிலும் சற்று குறைந்து இருக்கும். இந்த ஒரு காலகட்டமானது மே ஒன்று முதல் மே இரண்டாவது வாரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விட் மூன்று நாட்களுக்கு ஒரு வாட்டி, நான்கு நாட்களுக்கு ஒரு வாட்டி இந்த காற்றுடைய போக்கு மாற்றம் காரணமாக இந்த வெப்பநிலையானது வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களில் உயர்ந்த நிலையில் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரவு நேரங்களில் குறைந்த அளவிலான வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் தற்போது கிடையாது. புழுக்கமான நிலை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டுக்கு உண்டு. வெளியே செல்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த அடுத்த ஒரு வாரத்திற்கு வெப்பம் உயர்ந்த நிலையில் இருக்கும் காரணமாக வெளியே செல்கிறத தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா கடந்த சில நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வெயில் காரணமாக பல ஒரு ஸ்டேட்டில் நாலஞ்சு பேர் வந்து பார்த்திங்கன்னா டெத் ஆகிறது, அதாவது உயிரிழப்புகள் ஏற்ப ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அடுத்த ஒரு வாரத்தில் இருக்கிறதுக்கான நிலை அதே போல் ஒரு நிலை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறனால சற்று எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் மழை பெய்ய போகுது, எதனால் இந்த ஒரு மழை பெய்ய போகுது, எப்போ இந்த மழை தொடங்கும், எங்கெங்கே மழை பெய்யுங்கிற ஒரு தகவலை பார்ப்போம். அதாவது நம்மளோட தென்மேற்கு பருவமழை காலகட்டம்ங்கிறது ஜூன் மாதத்தில் தொடங்கும். ஜூன் ஒன்றாம் தேதி இல்லை ஜூன் முதல் வாரத்தில் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த ஒரு காலகட்டங்களில் பருவக்காற்று எப்படி இருக்குமோ அது போல் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய மேற்கு மேற்கத்திய கலக்கம் காரணமாக மேற்கத்திய இடையூறு உருவாக இருக்கிறது. அந்த மேற்கத்திய இடையூறின் காரணமாக ஒரு தென்மேற்கு பருவக்காற்று எப்படி வீசுமோ அந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா காற்றுப்போக்கு இருக்கிறதின் காரணமாகவும் தமிழ்நாட்டின் அதாவது தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் ப ப மழை பெறக்கூடிய மாவட்டங்களான மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களுக்கு மே ஆறாம் தேதி ஏழாம் தேதிக்கு மேலே படிப்படியாக மழை பெய்ய தொடங்கும். மே பத்தாம் தேதிக்கு மேலே பத்து பன்னெண்டு தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது கோடை கோடை மழையானது ஏப்ரல் மாதத்தில் தொடங்க வேண்டும். ஆனால் இந்த ஏப்ரல் மாதத்தில் பெருசாக மழை இல்லை. இப்போ பதினாறு மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துளி மழை கூட இல்லைன்ட்டு ரிப்போர்ட் வந்திருக்கு. பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. அந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மே மாதம் ஒரு மூன்றாவது வாரத்தில் மே ஒரு பத்து பாஞ்சு தே பாஞ்சு தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகும். அந்த குறைந்த காற்று சுழற்சி காரணமாகவும் தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த ஒரு குறைந்த காற்று சுழற்சி காரணமாக ஒரு ஈரப்பதமான காற்று நம்மளுடைய நிலப்பகுதியிலிருந்து ஈர்க்கப்படும். அந்த நிலப்பகுதியிலிருந்து ஈர்க்கப்படும் போது பகல் நேரங்களில் வெயில் அதிகமாகவும் இரவு நேரங்களில் வெப்பச்சலன மழையாகவும் பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது வந்து பார்த்திங்கன்னா போக போக வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி டீட்டெயிலான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு மழையானது அதாவது இந்த மே பத்து வரைக்கும் பத்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் அதிகம் பயன்பெறும். குறிப்பாக இந்த ஈரோடு, இந்த ஒரு அதிகமான வெப்பநிலை பதிவான மாவட்டங்களான ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேனி, இந்த மாவட்டங்களெல்லாம் ஒரு நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவாக போகிறது. பல நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து டெய்லி கால் பண்ணிட்டு இருக்கீங்க. இதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பொள்ளாச்சி சரௌண்டிங்காக இருக்கட்டும், அந்த கோவை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை விவசாயிகள் பெருமளவு வந்து பார்த்திங்கன்னா பாதிப்படைஞ்சிருக்காங்க. அதுக்கு சற்று ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு மழையாக ஓரளவுக்கு ஒரு ரெண்டு அளவு ரெண்டு உழவு இல்லை மூணு உழவு மழை வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக நம்ம இந்த மே மாதம் மே ரெண்டாவது வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சற்று அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா விவசாய நண்பர்கள் முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய அதாவது மழை சார்ந்த வானம் பார்த்த பூமிகளில் இருக்கக்கூடியவங்க அதுக்கேற்ற மாதிரி விவசாயம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மழை தட்டுப்பாடு இருக்குமாங்கிறது சற்று குறைவு தான். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு பாசிட்டிவான சைன் இருக்குது. அதாவது வரக்கூடிய நாட்களில் மே மாதம் முதல் மே இரண்டாவது வாரம் முதல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மழை மாதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாதத்துக்கு ரெண்டு மூணு மழை வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், வட மாவட்டங்களாக இருக்கட்டும், கொங்கு மாவட்டங்களாக இருக்கட்டும், பல்வேறு இடங்களில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த ஒரு நிகழ்வு அந்த ஒரு மே மாதம் மிடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிகழ்வு உருவாகுது. அந்த நிகழ்வு நகரும் திசையை பொறுத்து நம்மளுடைய மழையுடைய எதிர்பார்ப்புகளும் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அதே போல் அந்த ஒரு நிகழ்வானது உருவான பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென்மேற்கு பருவமழையும் தொடங்கக்கூடும். நம்மளுடைய அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவில் நம்முடைய மே மாதம் இருபத்தஞ்சாம் தேதியை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபது முதல் இருபத்தஞ்சி தேதியை ஒட்டி இந்த வாட்டி இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்குது. நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போதைக்கு வட மாவட்டங்களுக்கு பெருசாக மழை இல்லை. நம்ம அந்த ஒரு நிகழ்வு உருவாகும் போது தான் நம்மளுடைய வட மாவட்டங்களுக்கு மழை இருக்குது. அதாவது நம்மளுடைய மே மாதம் மிடில் வரைக்கும் ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா பெருசாக மழை வாய்ப்புகள் தற்போது கிடையாது வட மாவட்டங்களுக்கு. கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மட்டும் இதில் வந்து பயன்பெறும். குறிப்பாக இந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் நல்லாவே மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இப்போதைக்கு இந்த ஒரு தகவல் தான் நம்மள்கிட்ட இருக்குது. தயவு செஞ்சு அடுத்த ஒரு வாரத்துக்கு வெளியே போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளான நம்மளுடைய அனிமல்ஸ், அதாவது விலங்குகளுக்கு அதிகமான தண்ணீர் வை வைக்கிறத பழகிக்குங்க. ஏன்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு வெப்ப அலையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். வெளியே போகிறத தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இதோட அந்த ஒரு வானிலையை நம்ம முடிச்சுக்கிறோம். அடுத்த ஒரு வானிலை பதிவில் குறிப்பாக ஒன்றாந்தேதி ஒரு விரிவான வானிலை தகவலோடு மீண்டும் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். அதே போல் சில நண்பர்கள் மழை இல்லைன்னு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சஃபர் ஆகியிருக்கீங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். இனி இதேமே இனிமே தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழைக்காலம் தொடங்குது. அதனால் அடுத்தடுத்த வீடியோ பதிவில் விரிவான தகவல் உங்களுக்கு இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.